மூத்த வழக்கறிஞர் திரு கே.எம். விஜயன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த அதிகபட்சமாக 30 வருடங்கள் தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் சிறை ஞானசேகரனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன இந்த தீர்ப்பு குறித்து?
தண்டனை குறைப்பு இல்லாத அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நார்மலா வந்து அண்ணா பிறந்த நாளுக்கு இல்ல ஒவ்வொரு தடவையும் ரிமிஷன் ஒன்று பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனை வச்சு அதை வச்சு இல்லை நன்னடத்தைக்கு, இது மாதிரி பல காரணங்களுக்காக மற்றவங்களுக்கு முழு ஆயுள் தண்டனை வராமல் இருக்கும் 90% ஆஃப் கேஸ்ல. இதுல வந்து அந்த மாதிரி எந்த ஒரு கன்செஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு வருஷம் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து டிட்டரண்ட். ஒரு கருத்து என்னன்னா, தண்டனை ஜாஸ்தி இல்லைன்னா குற்றம் நிறைய மலிவாயிடும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்போக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
இப்போ இதை வந்து ஒரு அரிதிலும் அரிதான ஒரு வழக்காக பார்த்துதான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கா?
இல்ல, அரிதிலும் அரிதுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா மரண தண்டனையே கொடுத்துருக்காங்கல்ல, இன்னும் ஒர்ஸ்டா இருந்தா மரண தண்டனை வராத வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதுதான். ஆனா இது ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனைங்கிற இருக்கும் பொழுதே அரசு கொடுக்கிற சில சலுகையினால சில பேருக்கு அந்த ஆயுட்காலம் குறையும். ஏதோ அண்ணா பிறந்த நாளுக்கு அதுக்கு இதுக்குன்னு அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இல்லை, ஃபுல் சென்டென்ஸ் அப்படின்னு தான் அர்த்தம் அது. அதுதான் ஏன்னா வந்து இதுல வந்து பெருசா தனியா கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. இப்போ ஒவ்வொரு பிரிவு, இப்போ 11 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டது அனைத்துமே நிரூபணமாக இருக்கு என்ற அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியாக இன்னென்ன தண்டனை என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் சேர்த்துதான் இந்த 30 ஆண்டுகள் தண்டனை என்று பொருள் கொள்ளணுமா?
ஆமா, அப்படிதான். இல்ல, கன்கரண்ட்லி அண்ட் இண்டிபெண்ட்லின்னு இருக்கும். நான் இன்னும் அந்த தீர்ப்பினுடைய அந்த வாசகத்தை பார்க்கல. ஈச் கவுண்ட் கன்கரண்ட்லி, கன்கரண்ட்லினா சேம் டைம், இண்டிபெண்ட்லினாக்கா தனித்தனியாக. இந்த கடைசி வாசகத்தை நான் பார்க்கல தீர்ப்புல, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு கே.எம். விஜயன்.